வணக்கம். ஆப்பிள் டிவி செய்திகள். வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் பல்வேறு தேவஸ்தானங்களில் நடைபெற்ற தைப்பூச திருவிழா 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். புதுச்சேரியில் மதுபோதையில் ஏற்பட்ட தகராறில் தம்பியை அண்ணனை அடித்து கொலை செய்த சம்பவத்தால் பரபரப்பு. புதுவையில் குடிநீர் கட்டணத்தை செலுத்தாவிட்டால் இணைப்பு துண்டிக்கப்படும் எச்சரிக்கை விடுத்துள்ள பொதுப்பணித்துறை. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் மதுபோதையில் தகராறில் ஈடுபட்ட தம்பியை அண்ணனே கட்டையால் அடித்து கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி கரிகலாம்பாக்கம் தனிக்குப்பம் பகுதியை சார்ந்தவர் வெங்கடேசன். அதே பகுதியில் இவரது தம்பி கல்யாண சுந்தரமும் வசித்து வருகிறார். கல்யாண சுந்தரம் மீது பைக் திருட்டு, செயின் பறிப்பு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் உள்ளன. மேலும் மதுக்கு அடிமையான இவர் அடிக்கடி அண்ணன் மற்றும் பொதுமக்களிடம் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்நிலையில் காலை அண்ணன் வெங்கடேசன் வீட்டிற்கு மதுபோதையில் வந்த கல்யாண சுந்தரம் பணம் கேட்டு தகராறில் ஈடுபட்டுள்ளார். இதனால் இருவருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த அண்ணன் வெங்கடேசன் வீட்டின் முன்பு இருந்த கட்டையால் தம்பி கல்யாண சுந்தரத்தை சராமரியாக அடித்துள்ளார். இதில் தலையில் பலத்த அடி விழுந்ததால் கல்யாண சுந்தரம் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த வெங்கடேசன் அங்கிருந்து தப்பி ஓடினார். இதுகுறித்து தகவல் அறிந்த மங்களம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய வெங்கடேசனையும் தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் லாட்டரி சீட்டு மன்னன் உட்பட 12 பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி புதுசாரம் நடுத்தெருவில் தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டு விற்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பெயரில் கோரிமேடு இன்ஸ்பெக்டர் பாலமுருகன், சிறப்பு அதிரடிப்படை இன்ஸ்பெக்டர்கள் கணேஷ், கார்த்திகேயன், எஸ்ஐ சந்தோஷ் தலைமையிலான போலீசார் நேற்று இரவு சந்தேகத்திற்குரிய வீட்டில் திடீர் சோதனை நடத்தினர். அப்போது 3ஆம் நம்பர் லாட்டரி சீட்டுகள் விற்பனை செய்யப்படுவது தெரிய வந்தது. லாட்டரி சீட்டு விற்பனை செய்து லாட்டரி சீட்டு மன்னன் லாஸ்பேட்டை ஓம் சக்தி நகர் ஈரோடு சரவணன், திலகர் நகர் இளங்கோ, புதுசாரம் முருகன், வெண்ணிலா நகர் மோகன், சண்முகாபுரம் ராஜா, குயவர்பாளையம் சுந்தர், தட்டாஞ்சாவடி பிரம்மநாதன், கங்கையம்மன் கோவில் வீதி சிவராஜ், குயவர்பாளையம் பாலு, நாவர்குளம் சங்கர், கொம்பாகம் பெருமாள், கோவிந்தசாலை செல்வம் ஆகியோர் கைது செய்து அவர்களிடமிருந்து 48,000 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது.
புதுச்சேரி ஆட்டுப்பட்டி பகுதியில் வீடு கட்ட மனை வழங்க கோரி பொதுமக்கள் அங்கிருந்த அரசு நிலத்தை தங்களுக்குரிய வீட்டு மனை என இடம் பிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி உப்பளம் ஆட்டுப்பட்டி பகுதியில் புதிதாக கட்டிய மாடி வீடு ஒன்று அடியோடு சாய்ந்து விழுந்தது. பொதுமனை விழா நடைபெற இருந்த நிலையில் வீடு சரிந்தது குறித்து அதிமுக சார்பில் முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இதனையடுத்து பாதிக்கப்பட்டவருக்கு வீடு கட்ட இடம் வழங்கப்படும் என முதல்வர் கூறியதாகவும் தெரிகிறது. இந்நிலையில் ஆட்டுப்பட்டி பகுதியினர் திடீரென அங்கிருந்த அரசு நிலத்தை தங்களுக்குரிய வீட்டு மனை என இடம் பிடித்தனர். அப்போது ஒருவருக்கொருவர் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த ஒதியஞ்சாலை போலீசார் விரைந்து வந்து விசாரணையை மேற்கொண்டனர். வீடு இடிந்து பாதிக்கப்பட்டவருக்கு அரசு உதவும் நோக்கில் இடம் அளிப்பதாக கூறிய நிலையில் தங்கள் வீடும் பாதிக்கப்பட்டுள்ளதாக திரளானோர் இடம் கோரி வருவது அதிகாரிகளை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. ராமலிங்க சுவாமிகள் அன்னதான அறக்கட்டளையின் சார்பில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு ராஜீவ்காந்தி குழந்தைகள் மருத்துவமனை அருகே அன்னதானம் வழங்கப்பட்டது. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு வடலூர் வள்ளல் பெருமாள் அறக்கட்டளையின் சார்பில் அறக்கட்டளை தலைவர் திருநாவுக்கரசு தலைமையில் புதுச்சேரி ராஜீவ்காந்தி அரசு மகப்பேறு மருத்துவமனை மற்றும் ஜிப்மர் மருத்துவமனை அருகே பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி, செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் அறக்கட்டளை நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
முதல்ல வேலையை முடிச்ச கண்ணு மிக்கிற வேகத்துல அதை செஞ்சு முடிச்சிடணும். எட்டை எடுத்து வச்சிரு, ஏன்னா அது இங்க இருந்துன்னா இதுவாயிடும். இருக்கும்.
ரெண்டு மூணு ஊர்.
கொஞ்சம் நவரு, நீங்க எட்ட போ, நாங்க பிடிக்கிறத அட்டை நான் குச்சி தான், அதுக்கு தான் எட்ட போகணும், குச்சி தான் இறக்க முடியும். ஆள் எடுங்க வச்சுனேன். ரெண்டு பண்டல் இருந்தது, ரெண்டு பண்டல் தட்டு இப்ப இங்க வச்சுனேன்.
அவ்வளவுதான். சாம்பார் ரெண்டு கட்டி கூட, சாம்பார் ரெண்டு கட்டி கூட, சாம்பார் ரெண்டு கட்டி நிறைய வருவாங்க. தாராளமாக வருவாங்க.
அவங்க பைக்குள்ள போட சொல்றாங்க, நான் துணி பையன் போட்டு தான் ஆகணும், போட்டு தான் ஆகணும். நான்லாம் டக்குன்னு எடுத்து போட்டு அனுப்பிச்சிடுவேன். இடத்த நவுத்தணும்னா போட்டு அனுப்பிச்சிடணும். அதெல்லாம் வந்து நீ போ, அப்புறம் வந்து வாங்கலாம் சொல்லவே கூடாது. சாப்பிட்டு வாங்க. இல்லை கேட்குறாங்களா ரெண்டு கண்ணு புளியோதரை இங்கே வைக்கணும்.
ஜிப்மர் இயக்குனர் பணிக்காலத்தை மேலும் ஓராண்டு நீடித்ததை கண்டித்து ஊழியர்கள் கருப்பு பேட்ச் அணிந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் ராகேஷ் அகர்வால் இவரின் பணிக்காலம் கடந்த ஆண்டு முடிவடைந்தது. இவரது பணிக்காலத்தை சுகாதார அமைச்சகம் மேலும் ஓராண்டு நீடித்தது. ஜிப்மர் இயக்குனர் ராகேஷ் அகர்வால் பணிக்காலத்திலேயே கடும் எதிர்ப்பு ஊழியர்கள், மருத்துவர்கள் தொடங்கி பொதுமக்கள் வரை எழுந்தது. ஆளுநர், முதல்வர், அமைச்சர்கள் வரை அனைவரும் ஒன்றிணைந்து அவரை அழைத்து கூட்டம் நடத்தி உத்தரவுகள் பிறப்பித்தும் அதை முழுமையாக அவர் செயல்படுத்தவில்லை. இந்நிலையில் மீண்டும் அவருக்கு ஓராண்டு பணி நீடிப்பு தந்துள்ளது. அங்கு பணியாற்றுவோர் இடையே அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்நிலையில் இயக்குநரின் பணி நீடிப்பு ஆணையை உடனடியாக திரும்பப் பெற வேண்டுமென ஜிப்மர் வளாகத்தில் ஊழியர்கள், பேராசிரியர்கள், செவிலியர்கள் கருப்பு பேட்ச் அணிந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் போக்சோ வழக்கில் இளைஞருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து புதுவை நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரி அருகே உள்ள அரியாங்குப்பத்தை சார்ந்த நாகராஜன் மகன் பிரபு என்கின்ற பிரபாகரன், வயது 27, சுமை தூக்கும் தொழிலாளி. இவர் அதே பகுதியை சார்ந்த 14 வயது சிறுமியை கடந்த 2017ஆம் ஆண்டு கடத்தி சென்று திருமண ஆசை வார்த்தை கூறி பாலியல் வன்கொடுமை செய்தார். இதுகுறித்து சிறுமியின் குடும்பத்தினர் அளித்த புகாரின் பெயரில் அரியாங்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து பிரபாகரனை கைது செய்தனர். இந்த வழக்கு விசாரணை புதுச்சேரி போஸ்கோ நீதிமன்றத்தில் நடைபெற்றது. விசாரணையில் குற்றம் நிரூபணமானதால் பிரபாகரனுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் 4000 அபராதமும் விதித்து நீதிபதி சோபனாதேவி அவர்கள் உத்தரவிட்டார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு ரூபாய் 4 லட்சம் நிவாரணம் வழங்க புதுவை அரசிற்கு நீதிபதி அவர்கள் பரிந்துரைத்தார். இந்த வழக்கில் அரசு தரப்பில் வழக்கறிஞர் பச்சையப்பன் ஆஜரானார். புதுவை பொன்னகரில் இயங்கி வரும் கோத்தாரி வித்யா மந்திர் உயர்நிலைப் பள்ளியில் கண்முன்னே கோளரங்கம் என்ற நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சென்னை புகழ் கேலக்சி கோளரங்கம் மற்றும் கோத்தாரி பள்ளி இணைந்து நடத்திய இந்நிகழ்ச்சி பள்ளியின் நிர்வாக இயக்குனர் திரு பங்கஜ் கோத்தாரி, தாளர் திருமதி ராதிகா கோத்தாரி, நிர்வாக இயக்குனர் திருமதி ரம்யா கோத்தாரி ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பேசிய பள்ளியின் இயக்குனர் அவர்கள் தமது பள்ளியில் 20 ஆண்டுகளாக தனித்துவமான கற்றல் முறையை பயன்படுத்தி வருவதாகவும் மற்றும் மாணவர்களின் கற்றல் திறன் மேம்பட இதுபோன்ற புதுமையான நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வதாகவும் பெருமையுடன் கூறினார்.
இந்நிகழ்ச்சியில் LKG முதல் அனைத்து மாணவர்களும் பங்கு பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு கார்த்திகேயன் மற்றும் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் 2024 மற்றும் 2025 கல்வியாண்டிற்கான சேர்க்கை நடைபெறுகிறது. இவ்வாறாக பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள் கூறியுள்ளார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வீமனவெளி திரிவேணி நகரில் ரூபாய் 26 லட்சம் செலவில் தார் சாலை அமைக்கும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி வீமனவெளி திரிவேணி நகர் மற்றும் திரிவேணி நகர் கிழக்கு பகுதிகளின் உட்புற சாலைகளுக்கு பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் தெற்கு பிரிவின் மூலமாக ரூபாய் 26,30,000 மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி திரிவேணி நகரில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் தெற்கு பிரிவின் செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் கோபி மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் தர்மராஜ், தக்ஷணாமூர்த்தி, சபாபதி, கலியபெருமாள், பாலகுரு, நடராஜன் மற்றும் திமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, தர்மராஜ், தொகுதியின் அவைத்தலைவர் ஜலால், வர்த்தகரணி அமைப்பாளர் ரமணன், விவசாய தொழிலாளரணி துணை அமைப்பாளர்கள் ராமதாஸ், ஹலித் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பாஜக இளைஞரணி சார்பில் பிரதமர் மோடி புதிய வாக்காளர்களுடன் கலந்துரையாடல் செய்யும் நிகழ்ச்சியை தலைமை அலுவலகம், கல்லூரிகள் உட்பட பல்வேறு இடங்களில் காண ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரி பாஜக தலைமை அலுவலகத்தில் மாநில இளைஞரணி தலைவர் அற்புதராஜன் தலைமையில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் மாநில இளைஞரணி பொதுச் செயலாளர்கள் கணபதி, DM Varun, துணைத் தலைவர்கள் சுவிக்ராமன் உட்பட நிர்வாகிகள் பலரும் பங்கேற்றனர். செய்தியாளர்களிடம் பேசிய இளைஞரணி மாநில தலைவர் அற்புதராஜன் அவர்கள், நாடு முழுவதும் உள்ள புதிய வாக்காளர்களோடு பிரதமர் நரேந்திர மோடி காணொலியின் வாயிலாக 5000 வெவ்வேறு இடங்களில் நாளை கலந்துரையாடுகிறார் என்றும் இதில் 50 லட்சம் பேர் பங்கேற்பதாகவும் தெரிவித்தார். இந்நிலையில் புதுச்சேரியில் பாஜக இளைஞரணி சார்பில் தலைமை அலுவலகம், கல்லூரிகள் உட்பட பல்வேறு இடங்களில் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இதில் புதிய வாக்காளர்கள் 6000 பேர் கலந்து கொள்ள உள்ளதாகவும் கூறினார். மேலும் அனைவரும் எளிதாக பங்கேற்க இளைஞரணி சார்பில் QR code வெளியிடப்பட்டது. இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது இளைஞரணி நிர்வாகிகள் மகேந்திரன், ஜீவா என்கின்ற ஜீவகன், கார்த்திக், விஜயகுமார், ஸ்டீபன், புகழேந்தி உட்பட பலரும் பங்கேற்றனர்.
புதுச்சேரியில் குடிநீர் கட்டணத்தை செலுத்தாவிட்டால் இணைப்பு துண்டிக்கப்படும் என பொதுப்பணித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுச்சேரி பொதுப்பணித்துறை சுகாதார கோட்ட அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் வீடுகள், நிறுவனங்களுக்கு குடிநீர் பயன்பாட்டு விவரம் அளவீடு செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் குடிநீர் கட்டண ரசீதும் வழங்கப்படுகிறது. எனவே குடிநீர் கட்டணத்தை குறிப்பிட்ட காலத்திற்குள் சம்பந்தப்பட்டோர் கட்ட வேண்டும். குடிநீர் கட்டணத்தை செலுத்தாதவர்களுக்கு குடிநீர் இணைப்பு துண்டிக்கப்படும். அதன்பின் மறு இணைப்பு கட்டணமாக ரூபாய் 5000 வசூலிக்கப்படும். மேலும் புதை சாக்கடை திட்டம் உள்ள பகுதிகளிலும் அதற்கான கட்டணம் வசூலிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே புதை சாக்கடை திட்ட கட்டண வரி ரசீது பெற்றவர்கள் 30 நாட்களுக்குள் அதை செலுத்த வேண்டும் என செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியில் நிர்வாக ரீதியாக அறிவிக்கப்பட்ட விமான சேவை நிறுத்தம் அறிவிப்பு வாபஸ் பெறப்பட்டு வழக்கம் போல இயங்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியிலிருந்து இயக்கப்படும் விமான சேவையை பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் நிறுத்த விமான நிறுவனம் முடிவு செய்தது. இதற்காக நிர்வாக ரீதியாக விமான நிறுத்தம் தொடர்பான அறிவிப்பு விமான நிலையம் மற்றும் விமான நிறுவன ஊழியர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக மத்திய விமான போக்குவரத்து அமைச்சகத்திடம் புதுச்சேரி அரசு தெரிவித்தது. இதனையடுத்து புதுச்சேரி விமான சேவை நிறுத்தம் என்ற நிர்வாக ரீதியிலான முடிவு வாபஸ் பெறப்பட்டு பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் வழக்கம் போல பெங்களூர், ஹைதராபாத்திற்கு விமான சேவை இயங்கும் என புதுச்சேரி விமான நிலையத்திற்கும் விமான நிறுவன ஊழியர்களுக்கும் தகவல் அனுப்பப்பட்டுள்ளது. விதி தன்னார்வல அமைப்பு சார்பில் விபத்துக்கான முதலுதவி குறித்த விழிப்புணர்வு நடைப்பயணம் அடுத்த மாதம் 4ஆம் தேதி கடற்கரையில் தொடங்குகிறது. விதி தன்னார்வல அமைப்பு என்பது பெங்களூர், பாண்டிச்சேரி, சென்னை, மைசூர் ஆகியவற்றில் ஆண்டுதோறும் புற்றுநோய் மற்றும் விபத்து போன்றவற்றை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி வரும் அமைப்பு ஆகும். இவர்கள் சிறப்பு குழுக்கள் மற்றும் அரசு அமைப்புகள் மூலமாக 2018ஆம் ஆண்டு முதல் விதி NGO சுமார் 36,000 பேருக்கு பயிற்சி அளித்துள்ளது. இது குறித்து விதித்தோன் அமைப்பின் நிர்வாகி கூறுகையில், விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றுவதற்கான அடிப்படை முதலுதவி நுட்பங்கள் அனைவரும் அறிந்திருக்க வேண்டும். அவசர கால சூழ்நிலைகளின் போது விதி குடிமக்களை நல்ல சாமானியராக மாற்றத் தூண்டுகிறது. மேலும் முதலுதவி சம்பந்தமாக NGO பள்ளி, கல்லூரிகள், கார்ப்பரேட்கள், சமூகங்கள் ஆகியவற்றிலிருந்து மாணவர்களுக்கு பயிற்சி அளிப்பதில் கவனம் செலுத்துகிறது. மேலும் தென்னிந்தியாவை சுற்றி அவசர கால சூழ்நிலைகளில் பொதுமக்களின் பதிலை மேம்படுத்துவதில் தீவிரமான மாற்றத்தையும் கொண்டு வருகிறது.
இந்நிலையில் முதலுதவி மற்றும் அவசர சிகிச்சை குறித்த விழிப்புணர்வு உருவாக்குவதற்கான விழிப்புணர்வு ஓட்டத்தை புதுச்சேரியில் நடத்த திட்டமிட்டு அடுத்த மாதம் 4ஆம் தேதி நடைபெறவுள்ளது. 3 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் மற்றும் 10 கிலோமீட்டர் பிரிவுகள் உள்ளன. முதன்முறையாக புதுச்சேரியில் பெண்கள் ஆரோக்கியம் மற்றும் டைமிங் ஜிப் PIB ஓட்டத்தை அறிமுகப்படுத்த உள்ளதாகவும் தெரிவித்தார். வெற்றியாளர்களுக்கு ரொக்க பரிசுகள் மற்றும் கேடயம் மற்றும் பொருட்கள் வழங்கப்படும். இந்நிகழ்வில் பங்கேற்போர் இணையதளம் மூலமாக தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். வாக்களிப்பது நம் உரிமை, வாக்களிப்பது நமது கடமை என்ற கருத்தை மையமாக வைத்து புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் தேசிய வாக்காளர் நாள் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் வாக்களிப்பது நமது உரிமை, வாக்களிப்பது நமது கடமை என்ற மைய கருத்தை முன்வைத்து புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் தேசிய வாக்காளர் விழிப்புணர்வு நாள் கூட்டம் நடைபெற்றது. அரியாங்குப்பம் கடலூர் சாலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் பேராசிரியர் ராமதாஸ், பொதுச் செயலாளர் ஏமு ராஜன், மக்கள் முன்னேற்றக் கழக சேர்மன் RLV Venkatraman ஆகியோர் கலந்து கொண்டு வாக்காளர் நாள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கு நம்மை ஆளப்போகும் ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு நமக்கு அளிக்கப்படுகிறது. அந்த உரிய வாக்களிக்கும் உரிமையை நாம் சிறப்பாக பயன்படுத்த வேண்டும். பணத்தை பெற்றுக்கொண்டு ஒருபோதும் வாக்குகளை விற்பனை செய்யக்கூடாது என்பது குறித்தும் விரிவாக உரையாற்றினார்கள். இதில் புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி தலைமைச் செயலகத்தில் தேசிய வாக்காளர் தின உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி தலைமை செயலர் ராஜீவ் வர்மா தலைமையில் நடைபெற்றது. தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி தலைமைச் செயலகத்தில் தேசிய வாக்காளர் தின உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. தலைமை செயலர் ராஜீவ் வர்மா தேசிய வாக்காளர் தின உறுதிமொழியை வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அரசு செயலர் கேசவன் தமிழில் உறுதிமொழியை வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். அரசு செயலர்கள் மற்றும் தலைமை செயலக அதிகாரிகள், ஊழியர்கள் அனைவரும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். அமமுக மேற்கு மாநில கழகம் சார்பில் வில்லியனூர் தலைமை கழக அலுவலகத்தில் மாநில கழக செயலாளர் ST Sekar தலைமையில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தி மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில கழகம் சார்பில் வில்லியனூர் தலைமை கழக அலுவலகத்தில் மாநில கழக செயலாளர் ST Sekar தலைமையில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தி மலரஞ்சலி செலுத்தப்பட்டது.
இந்நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் UC Arumugam, அவைத்தலைவர் வீரப்பன், இணை செயலாளர் லாவண்யா, MGR மன்ற செயலாளர் நந்தகோபால், அம்மா பேரவை செயலாளர் காண்டீபன், வர்த்தகரணி கணேசன், சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜான்சன், இளைஞர் பாசறை செயலாளர் இளம்வழுதி, மாணவரணி தொகுதியின் கழக செயலாளர்கள் செந்தில் என்கின்ற குமாரவேல், கலியமூர்த்தி, சரவணன், ராமச்சந்திரன், கழக ஆர்வலர் புஷ்பா, அண்ணாமலை, செல்வகுமார், அமலா, உமா, சந்திரா, சரளா மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் நடைபெற்ற 80ஆம் ஆண்டு தைப்பூச விழாவில் திரளான பக்தர்கள் அலகுகள் குத்தியும் காவடிகள் எடுத்தும் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் காலாந்தோட்டத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலய 80வது ஆண்டு தைப்பூசத்தை முன்னிட்டு காவடி திருவிழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி தை மாதம் 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையடுத்து அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று தினம்தோறும் வீதி உலா நடைபெற்றது. 9ஆம் நாளான இன்று காவடிகளுக்கு அபிஷேக ஆராதனைகள், சுவாமி மற்றும் காவடி வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, சந்தன காவடி என எடுத்து அலகுகள் குத்தியும் தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அரியாங்குப்பம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் தட்சிணாமூர்த்தி அவர்கள் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பு தரிசனம் செய்தார். அரியாங்குப்பம் திருப்பிரகாச வள்ளல் பெருமான் தொடங்கி அருளிய 153வது ஆண்டு தைப்பூச திருவிழாவில் 7 திரைகள் நீக்கி ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து 2000க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி அவர்கள் தொடங்கி வைத்தார். அரியாங்குப்பம் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தில் 153ஆம் ஆண்டு தைப்பூச பெருவிழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் வள்ளல் பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து ஜோதி தரிசனம் நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு ஜோதி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மதியம் 1 மணி அளவில் 7 திரைகள் நீக்கி ஜோதி தரிசனம் நிகழ்வு நடைபெற்றது. இதிலும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சிறப்பு அன்னதானமும் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அரியாங்குப்பம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி அவர்கள் அன்னதானம் வழங்கி திட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திரு அருட்பா அகவல் உணர்ந்து ஓதல், சன்மார்க்க நீதி கொடி ஏற்றுதல் மற்றும் சன்மார்க்க சொற்பொழிவுகளும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வள்ளலார் சங்க தலைவர் ரத்ன சபாபதி, வள்ளலார் மடம் நிறுவனர் கந்தசுவாமி உள்ளிட்ட திரளான பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
கூடப்பாக்கம் தைப்பூச திருவிழாவில் அருள்மிகு பாலசுப்பிரமணியனுக்கு செடல்வேல் அலகு, ஜேசிபி கார், லாரி போன்ற வாகனங்களை அலகிட்டு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கூடப்பாக்கம் கிராமத்தில் அருள்மிகு நிலோத்பாலாம்பிகை உடனுறை அருள்மிகு நிமிலீஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு பாலசுப்பிரமணியருக்கு தைப்பூச பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் 1000க்கும் மேற்பட்ட பக்த கோடிகள் தைப்பூச விழாவில் கலந்து கொண்டு அருள்மிகு பாலசுப்பிரமணியனுக்கு செடல், வேல், அலகு, ஜேசிபி கார், லாரி போன்ற வாகனங்களை அலகிட்டு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து மதியம் 12 மணியளவில் 5000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாலை அருள்மிகு பாலசுப்பிரமணியர் தோகை மயில் அலங்கார வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. மேலும் பாரம்பரிய தெருக்கூத்து கேளிக்கை நிகழ்ச்சியும் நடைபெற்றன. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய சிறப்பு அதிகாரி, கிராமவாசிகள் மற்றும் இளைஞர்கள் செய்திருந்தனர். தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு வில்லியனூர் ராம பரதேசி சித்தர் கோவிலின் அருகே சன்மார்க்க கதிரவன் ஜெயா கதிரவன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு வில்லியனூர் ராம பரதேசி சித்தர் கோவில் அருகில் சன்மார்க்க கதிரவன் ஜெயா கதிரவன் ஏற்பாட்டின்படி செல்வராஜ் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ரகுராமன், தக்ஷிணாமூர்த்தி, கார்த்திக், விஜயா, அமுதா, ராஜகோபால், சுகன்யா, பச்சையப்பன் மற்றும் பாலு, மார்சின், நிஷா, விஜய், சுந்தர், ஐஸ்வர்யா, மாலதி மற்றும் ராமலிங்க சுவாமிகள் அவர்களின் அருட்தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர்.
மீண்டும் முக்கிய
புதுச்சேரியில் பல்வேறு தேவஸ்தானங்களில் நடைபெற்ற தைப்பூச திருவிழா 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். புதுச்சேரியில் மதுபோதையில் ஏற்பட்ட தகராறில் தம்பியை அண்ணனை அடித்து கொலை செய்த சம்பவத்தால் பரபரப்பு. புதுவையில் குடிநீர் கட்டணத்தை செலுத்தாவிட்டால் இணைப்பு துண்டிக்கப்படும் எச்சரிக்கை விடுத்துள்ள பொதுப்பணித்துறை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.